தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய தேவாரம் தமிழ் விளக்கத்தோட பார்த்துட்டு வரோம். இப்ப பார்க்க போது திரு அம்பர் பெரும் திருக்கோயில். திருச்சிற்றம்பலம். எரிதர அனல் கையில் ஏந்தி எல்லியில் நரித்திரு கானிடை நட்டம் ஆடுவர். அரிசிலம் பொறுப்புணல் ambar மாநகர் குரிசில் செங்கண்ணவன் கோயில் சேர்வரே. தீயை கையில் ஏந்தி நள்ளிரவு நரிகள் திரியும் இடுகாட்டில் நடம் புரிபவர். நீர் பெருக்கெடுத்து அரிசலாங்கரையில் ambar நகரில் கோட் செங்கச் சோழனால் கட்டிய கோயிலில் அமர்ந்துள்ளான். மைய கண் மலைமகள் பாகமாயிருள் கையதோர் கனலெறி கனல ஆடுவர். ஐயனன் பொறுப்புணல் ambar செம்பியர் செய்ய கண்ணிறை செய்த கோயில் சேர்வாரே. உமையொரு பாகர் தீயை கையில் ஏந்தி ஆடுபவர். நீர் வளமிக்க அம்பரின் கோட் செங்கோட் சோழன் கட்டிய கோயிலில் உள்ளார். மறைப்புனை பாடலர் சுடற்கை மல்குவோர். பிறைப்புனை சடைமுடி பெயரவர் ஆடுவர். அரைப்புனல் நிறைவயல் ambar மாநகர் இறைப்புனை எழில்வளர் இடதென்பார். மறைகளை பாடவல்ல பெருமான் தீ அதிகரிக்கவும் பிறைமதி அசையவும் நடனம் புரிபவர். நீர்வளம் மிக்க ambar மாநகரில் கோச்செங்கோச் சோழன் கட்டிய கோவிலில் விளங்குகின்றார். இரவு மல் கிளமதி சூடி இடுவார். பரமல் கருமறை பாடியாடுவர். அரவமோடு உயர் செம்மல் ambar கொம்பரர் மரவமல் கெழிநகர் மருவி வாழ்வரே. இளமதியை சூடி மறைகளை ஓதி நட்டம் பயிலும் இறைவன் பாம்பை அணிகலனாக கொண்டு விளங்கும் செம்மலாக ambar நகரில் வீற்றிருக்கிறான். சங்கனி குழையினர் சாமம் பாடுவர். வெங்கனல் கனல் தர வீசி ஆடுவர். அங்கனி விழவமர் ambar மாநகர் செங்கன் நல்லிறை செய்த கோயில் சேர்வரே. சங்கக் குழையை அணிந்தவர் சாம மறையை அருள்பவர். தீயை கையில் கொண்டு திருவிழாக்கள் பெருகும் ambar மாநகரில் கோச்செங்கட் சோழன் கட்டிய கோயிலில் உறைகின்றார். கழல்வளர் காலினர் சுடற்கை மல்குவோர். சுழல்வளர் குறிப்புணல் சூடி ஆடுவர். அழல்வளர் மறையவர் ambar பைம்பொழில் நிழல்வளர் நெடுநகர் இடதென்பர். வீரக் கழல் கொண்டவர் தீயானது கையில் விளங்கவும் கங்கையை சடையில் வைத்து ஆடும் எம்பிரான் வேள்வி தீ வளர்க்கும் அந்தணர் வாழும் அம்பா நகரில் திருக்கோயிலில் உள்ளார். இகலுறு சுடரொளி இலங்க வீசியே பகலிடம் பலிகொல பாடி ஆடுவர். அகலிடம் மலிபுகழ் ambar வம்பவிழ் புகலிடம் நெடுநகர் புகுவர் போலுமே. சுடர் நன்கு எரியும்படி பாடுவதும் ஆடுவதுமாக உள்ள பிரான் ambar நகரில் பெருங்கோயிலில் உறைவிடமாக கொண்டுள்ளான். எரியன மணிமுடி இலங்கை போன்றன கரியன தடக்கைகள் அடர்த்த காலினர் அரியவர் வளநகர் ambar இன்போடு புரியவர் பிரிவிலா பூதம் சூழவே. ராவணன் கைகள் நெறியும்படி அடக்கும் திருவடியை கொண்ட இறைவன் வளமிகு ambar நகரில் பூத கணங்கள் சூழ இனிமையாக வீற்றுள்ளான். வெறிகிளர் மலர்மிசை அவனும் வெண்தொழில் பொறிகிளர் அரண்மனை புல்கு செல்வனும் அரிகிலர் அரியவர் ambar செம்பியர் செறிகழல் இறை செய்த கோயில் சேர்வரே. நான்முகனும் பாம்பில் பள்ளி கொண்ட திருமாலும் அறிவதற்கு அறிவானாக எம்பிரான் கோச்செங்கட் சோழன் கட்டிய திருக்கோயிலில் விளங்குகின்றான். வழிதலை பரிதலை அவர்கள் கட்டிய மொழிதலை பயனென மொழியல் வம்மினோ அழித்தலை பொறுப்புணல் ambar மாநகர் உழித்தலை ஒழித்துலரும் உமையும் தாமுமே. மொட்டை தலையோடு புத்தர்கள் முடியை பிடுங்கி எறியும் சாக்கியர்களும் கட்டளைகளாக சொல்வதை ஏற்க வேண்டாம். நீர்வளம் மிக்க ambar மாநகரில் இறைவியோடு வீற்றிருக்கும் பிரானை வணங்கி அருள் பெற்று வாழுங்கள். அழகரை அடிகளை ambar மேவிய நிழற்திகழ் சடைமுடி நீல கண்டரை உமிழ்திரை திரையுலகின் ஓதுவர் கொன்மின் தமிழ்கெழு வீறுகினும் தமிழ்செய் மாலையே. அழகரை அடிகளை ambar நகரில் உள்ள நீண்ட கண்டனை தமிழ் சிறந்து விளங்கும் ஞான சம்பந்தன் பாடும் இப்பதிகத்தை ஓதினால் நற்கதி அடையலாம். திருச்சிற்றம்பலம்.